வாசியுங்கள். புலம்பல் 2ஆம் அதிகாரம், அதாவது எரேமியாவின் புலம்பல் 2ஆம் அதிகாரம் 18-19 வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. சீயோன் குமாரத்தியின் மதிலே இரவும் பகலும் நதி அளவு கண்ணீர் விடு. ஓய்ந்திராதே, உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே. எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்திலே கூப்பிடு. ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு. 19ஆம் வசனம் ரொம்ப முக்கியம். எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு. அன்பானவர்களே, இந்நாட்களிலே நம்முடைய தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிற மகா பெரிய அவல நிலை, கொடுமையான கொடூரமான சூழ்நிலை. கர்த்தருடைய பிள்ளைகளே, சந்தோஷமாய் இந்த சுதந்திர இந்தியாவிலே சுவாசித்து கொண்டிருக்கிற நமக்கு, ஐயோ எனக்கு சுவாசிக்க முடியலையே, ஐயோ எனக்கு மூச்சு விட முடியலையே என்று கூக்குரல் இடுகிற ஏராளமான மக்கள். இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை எந்த ஒரு தேசத்துக்கும் வரக்கூடாது, சத்துருவுக்கு கூட வரக்கூடாது. நம்முடைய தேசம் மகா தீங்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரம். இந்த நேரத்தில் என் உள்ளத்தின் பாரம், அதாவது ஆண்டவர் என் உள்ளத்தில் கொடுத்த பாரத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் கொஞ்ச நேரம் இதை கேளுங்க. அதுக்கு பிறகு நம்ம இணைந்து ஜெபம் பண்ணுவோம். உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட ஒரு முக்கியமான பாரத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். அது என்ன? ஒரு மன்றாட்டின் ஆவி உங்கள் வீட்டுக்கு தேவை, உங்கள் குடும்பத்துக்கு தேவை, நம்முடைய சபைகளுக்கு தேவை, நம்முடைய தேசத்துக்கு தேவை.